கிணறு பாருமா எப்படி இருக்கு, கிட்ட போய் பாருங்க.
ஆழம் எவ்வளவு?
ஆழம் இருபது கசம் இருக்குது. அறுபது அறுபது அடி.
ம், அப்படி நீளமாக வெட்டிட்டியாண்ணே?
அப்பா வெட்டினது, நம்ம எல்லாம் வெட்ட முடியுமா?
அப்பா வெட்டினது. அது சரி சரி சரி.
இப்போ நம்ம பிள்ளைகளை படிக்க வைக்க தானே முடியும்.
மொத்தம் எத்தனை ஏக்கர் சொன்னீங்க?
ஏழு ஏக்கர்
ஏழு ஏக்கர். நல்ல சதுரமாக இருக்குது.
சதுரமாக சதுரமான இடம்.
எத்தனை ஏக்கர் இடம், எத்தனை போர் போட்டிருக்கீங்க, எவ்வளோ ஆழம்?
இது கீழப்பாறு பார்ட் டூ, கீழப்பாறு இது வில்லேஜ், சாலைப்பூங்கிற ஒரு கிராமம்.
ம்,
இடம் வந்து என் பேர் வந்து ஹரிராமர், தென்காசி மாவட்டம். போர்வெல் மொத்தம் இதோட இடம் வந்து ஏழு ஏக்கர். கொய்யா ரெண்டரை ஏக்கர் மூணு ஏக்கர் கிடக்கு. தண்ணி வறட்சியான ஏரியா. போர் வந்து முப்பது வருஷம் முன்னே போட்டிருக்கேன். ஒரு ஏழு போர் மொத்தம் கிடக்கு. ஆயிரம் அடி ஆயிரத்தி இரநூறு அடி போட்டாச்சு. ஆனால் தண்ணி இல்லை. சார் வந்திருக்காங்க பார்க்குறதுக்காக. தண்ணி எடுத்து கொடுப்பாங்க இருக்கும்னு நினைக்கிறேன், பார்ப்போம். ம்
நம்ம முழு முயற்சி பண்ணுவோம்.
ம்
ஏன்னா பூமிக்கு கீழே இருக்கிறத கண் கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருவோம்.
கன்ஃபார்ம். ஆமாம் ஆமாம். ஆ இல்லை, அது ஒன்றும் செய்ய முடியாது.
இல்லாததை தான் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம்.
அந்த உண்மையை நான் சொல்லிடுவேன்.
ஆ
ஸோ இந்த ஏரியாவில் ஏழு ஏக்கர் இடத்துலையும் நம்ம எவ்வளோக்குள்ளே முயற்சி பண்ண முடியுமோ பண்ணோம்.
ஆ ஆ ஏ சரி.
தண்ணி இருக்கிற இடத்த உங்களுக்கு கண்டிப்பாக கண்டுபிடிச்சி தந்துடுவேன். ஃபஸ்ட்டு போர் இது இல்லையா?
ஆமாம், முதல் போர் முப்பது வருஷம் ஆச்சு போட்டு.
போட்டு மூ மூடிட்டீங்க.
ஆ மூடலை.
இப்போ எந்த போர் எந்த போராவது ஓடிக்கிட்டு இருக்கா?
ஆ அந்த போர் அந்த ஒரு போர் ஓடிக்கிட்டு இருக்கு.
அது எத்தனை அடியில் உள்ளது? அது எங்கிட்ட?
ஆயிரத்தி இரநூறு.
அது ஒரு போர் தான் ஓடிட்டுருக்கு.
ஆமாம்.
சப்பா ஓகே.
ஆ சப்பு தான். ம்
முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ முயற்சி பண்ணுமோ பண்ணுவோம்.
ம் முதல் முதல் சப்பு கொண்டு வந்தது இந்த ஏரியாவில் நான் கோயம்புத்தூரில்.
ம், உங்களுக்கு அந்த பூலாங்குளம் ரோடுன்னு வைங்களேன், ஈஸியாக தண்ணி கண்டு வந்து கண்டுபிடிச்சிடலாம்.
ஆ அப்படியா? ஓ,
தண்ணி நிறைய உண்டு அந்த ஏரியாவில்.
புலானத்து ஏரியா. ஆ
ஆமாம், இது வந்து கொஞ்சம் ஹார்ட் ராக் ஏரியா.
ஆ
கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு கிலோமீட்டர் இங்கே தள்ளி போனால் தண்ணி வந்துடும்.
ஆ ஆ
அது சீனிக்கல் பாறை. இப்போ வந்து நம்ம ஹார்ட் ராக்கு, அதாவது அந்த ப்ளூ மெட்டல் ராக் ஏரியாவில் இருக்கும்.
ஆ
அதுக்கு கீழேயும் வெடிப்பு பிளவுலாம் வருது, கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஆ ஆ
அது இருக்காங்கிறத உண்மையை மட்டும் நம்ம இப்போ தெரிஞ்சிடும், இன்றைக்குள்ளே தெரிஞ்சிடும்.
சரி, பார்த்து. ஆ ஆ
ஸோ நாங்கள் சுற்றி உள்ள வாட்டர் போர்டு போர் போல் இன்னும் ஓடிக்கிட்டுருக்கு, அப்படி தானே?
ஆ ஆமாம் ஆமாம்.
அது வந்து ஒரே நாளில் போய் முடிவு பண்ணுறது கிடையாது.
கிடையாது. ஆ
ஒரு வாரம் நாள் டைம் எடுத்துக்கிடுவோம். போர் போட்டால் தண்ணி வரணும், நிதானமாக பார்த்து தான் போடுவோம்.
வரணும். ம்
ஸோ நம்ம வடகிழக்கு மூலையிலேருந்து இப்போ ஆரம்பிச்சிருக்கோம் முதல் ஸ்கேனு.
ம்
ஏன்னா இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு, அதாவது நீரோட்டங்கிறது வடமேற்குலேருந்து தென்கிழக்கு நோக்கி போகும்.
ம் ம்
அதனால் அதுக்கு ஏறக்குறைய பெர்பெண்டிகுலராக பார்த்துட்டு போகிறோம்.
ம் ம்
இதுதான் முதல் ஸ்கேனு. நீங்கள் எல்லாருமே முதல்ல விஞ்ஞானத்தை நம்பி வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு இவ்வளோ பொருளாதார இழப்பே கிடையாது.
ஆ இல்லை. ஆமாம்,
நீங்கள் அங்கே ரெட்டியார்பட்டி போகிற போய் நேரடியாகவே போய் பார்த்துருக்கீங்க.
பா பார்த்து பார்த்தேன். ம் ஆமாம்.
அவர்கிட்ட தெள்ள தெளிவாக விசாரிச்சிட்டிங்க.
இல்லை, உங்கள் அது மட்டும் இல்லை, நாலஞ்சு பேர்கிட்ட விசாரிச்சுட்டேன்.
ஆ, நாலஞ்சு பேர்கிட்ட விசாரிக்க போய் உங்களுக்கு இது மேலே நம்பிக்கை வந்திருக்கு.
வந்துச்சு. ம்
வாட்டர் போர்டு ராஜேந்திரன் அப்படின்னு இங்கே உள்ள பழைய பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கேட்டிருந்தா அவங்களே சொல்லிடுவாங்க, தெரியும்.
இல்லை, எனக்கு உங்களை நான் ஏற்கனவே தெரியும்.
ஓகே, ஸோ இது ச ரெண்டாவது ஸ்கேன் நடக்கு. நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழம். முதல் ஸ்கேன் வடகிழக்கு மூலையிலேருந்து ஆரம்பித்த முதல் ஸ்கேனில் எந்த பாயிண்ட்டும் அடையாளம் இல்லை. ஜியாலஜிக்கல் நில புவி பாறை அமைப்பு என்ன நம்ம கெஸ் பண்ணோமோ ரிப்போர்ட்டும் அதே தான் சொல்லுது. கீழே மிக கடினமான பாறை, ஐம்பது அடி அறு அறுபது அடிக்கு கீழே ஆரம்பிக்கிற கடின பாறை முறிவே இல்லாமல் போகுது. ஸோ நிலத்தடி பாறை அமைப்பு, நிலத்தடி நீர் வளம் அவங்கவுங்க இடத்துல என்ன இருக்குது அப்படி தெரியாமலேயே அவங்க தேவைக்காக, ஆசைக்காக, விருப்பத்துக்காக போர்வெல் போர்வெலுக்கு மேலே போர்வெல் போட்டுகிட்டே இருக்காங்க. அது நிச்சயமாக தீர்வு கிடையாது. அவங்கவுங்க நிலத்துக்கு கீழே என்ன மாதிரி பாறை அமைப்பு இருக்குது, நிலத்தடி நீர் வளம் எப்படி இருக்குது, அது முக்கியமாக கோடை காலத்தில் எப்படி இருக்குது, அதை அவங்க அறிந்து தெரிந்து அதுக்கு பிறகு போர்வெல் போட்டால் அவங்களுக்கு இழப்புங்கிறதே கண்டிப்பாக இருக்காது. இந்த ரெண்டாவது ஸ்கேன் முடிவில் முப்பத்தாறாவது மீட்டரில் ஏறக்குறைய அறநூறு அடிக்கிட்ட தான் ஒரு சின்ன பிரேக்கு கிடைக்கு. அது வரைக்கும் மிக மிக கடினமான பாறை. அறநூறு அடி, ஐநூறு டு அறநூறு அடிக்குள்ளே ஒரு ஜாயின்ட்ஸு கருங்கல் பாறை பிரேக் கிடக்கு. ரொம்ப ரொம்ப சுமாரான பிரேக். இது மூணாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, முந்நூறு மீட்ரு ஆழம். ரெண்டாவது ஸ்கேனில் அறநூறு ஐநூறு டு அறநூறு அடியில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு ஜாயிண்ட்டு, கருங்கல் பாறையினுடைய ஒரு சின்ன பிரேக் கிட கிடக்கு. அதில் என்ன ஒரு கம்ப்ரஸர் மோட்ரு ஓடும், அவ்வளோதான். ஏரியா நினச்சபடியே மிக மிக கடினமான ஹார்ட்கோர் ஏரியா. அஞ்சு போர்வெலுக்கு மேலே போட்டிருக்காரு. நம்ம பல வீடியோக்களை பார்த்து அந்த இடத்துக்கே போய் நம்ம போர்வெல் உருவாக்குனதை போய் நேரடியாக போய் பார்த்து உறுதி செஞ்ச பிறகு இங்கே ஆய்வு பணிக்கு நம்மளை அழைச்சிருக்காரு. வெளியூருக்கா?
வெளியூர் இல்லை, இங்கே தான் கல்லிடைக்குறிச்சி. வா.
இது நாலாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழம். மூணாவது ஸ்கேனில் எதுவுமே அடையாளம் வைக்கலை, ஒன்றுமே இல்லை. மேலேருந்தே ஒரே பாறை ஆயிரம் அடி வரைக்கும்.
இது அஞ்சாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, முந்நூறு மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. நாலாவது ஸ்கேனில் முப்பத்தஞ்சாவது மீட்டரில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து மேலே ஒரு இரநூத்தி அறுபது அடிக்குள்ளே ஒரு ஒரு வெடிப்பு இருக்குது, பாறை மாற்றம். அதற்கு கீழே அறநூறு அடிக்குள்ளே ஒரு ஊற்று. ஸோ மேலேயும் கீழேயுமா ஒரே நேர்கோட்டில் ரெண்டு ஊற்று கட்டாகுது. அது அடையாளம் வச்சுருக்கோம். இது வரைக்கும் பார்த்த நாலு ஸ்கேன் முடிவில் அந்த நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு கொஞ்சம் திருப்தியாக இருக்குது. இது ஆறாவது ஸ்கேன், நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழம். அஞ்சாவது ஸ்கேனில் மேல் கசிவு மட்டும் ஒரு மூணு இடத்துல இருக்குது. அது சைடு போர் கிணத்துல, அந்த கிணத்துல இருந்து சைடு போர் போட்டால் மட்டும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புள்ள இடம். போர்வெல்னு போட்டால் ஒரு முந்நூற்றி முப்பது அடிக்குள்ள லேசான ஈரம், அது கீழே ஃபுல்லாக முடிவற்ற மலை, கருங்கல் மலை இருக்குது. ஸோ அதில் எதுவும் அடையாளம் வைக்கலை. சைடு போர் அவர் ஆல்ரெடி போட்டிருக்காரு, அதில் கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணி வருதுங்காரு. கிணறு அமைக்கலாம் அந்த மாதிரி இடத்துல, ஏற்கனவே அவங்களுக்கு கிணறு அதில் இருக்குது. இப்போ ஸ்மோக் பண்ணுறாரோ அண்ணாச்சி? வேண்டாம், இங்கே மூச்சு திணறுது.
அப்படியா?
ஆமாம், அணைச்சிருங்க, இல்லைன்னா ரொம்ப தூரம் போயிருங்க.
தம் அடிச்சா அங்கே வரையா சார் வருது?
ஏப்பா வரும், நீங்கள் ஒரு அரை கிலோமீட்டர் சுற்றுலாவில் எங்கே குடித்தாலும் எனக்கு வாடை வந்துடும்.
தம்ம அடிக்காத அளவு பக்கத்துல நிற்காத தான் கேட்டுப்பாங்களா? அதான்
அப்படி மூச்சு திணறுது.
ஆமாம், பழக்கம் இல்லாத ஆளுக்கு சார் அப்படிதான். எனக்கு தண்ணி அது டென்ஷன் ஆக என்னடா தண்ணியே காங்கலேன்னு டென்ஷன். ஆ
இப்போ நம்ம அருணா பேர் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள். அந்த லைன் இங்கே வருமானு பார்ப்போம்.
அருணா பெரியன்னா ஆமாம், இந்த இருக்கலாம்.
அங்கே தான் போகுதுண்ணே, அந்த லைன் இங்கே வராது.
ம் ம்
நான் இங்கே வந்து அருணா பேரில் மட்டும் போர் கொடுத்துருக்கேன், அதுதான் நானூறு அடிக்கெல்லாம் தண்ணி.
ஆ ஆனால் அந்த இந்த சரம் அந்த அந்த கிணறு சொன்னோம்ல, அந்த கிணறு சரம் நல்ல தண்ணி.
ம் அதெல்லாம் வேறு.
ஆ இப்போ அந்த தண்ணிலாம் கிடையாது நம்மளுக்கு வருதுன்னு வச்சுங்க.
அது வந்து அதாவது என்ன சொல்கிறது, அந்த கழுநீர் குளத்துலேருந்து அதுக்கு வடமேற்கு திசையில் போயிடும்.
ம் போயிருமோ?
இது ஏழாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்ரு லென்த்து, முந்நூறு மீட்ரு ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ம்
நம்ம இதுக்கு முன்னாடி உள்ள ஆறாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். நல்ல கருங்கல் பாறைக்கு கீழே ஒரு அறநூறு அடிக்குள்ள ஒரு பிரேக்கு கா காட்டுது. இந்த ஸ்கேனோட நம்ம இடத்தினுடைய இது, அதாவது ஜியாலஜிக்கல் அந்த பாறை அமைப்பு ஃபுல்லாக கிராஸ் பண்ணி பார்த்துட்டோம்.
சரி.
இந்த ஸ்கேனோட இந்த கொஞ்சம் இடம் அந்த நாற்பது மீட்டருக்கு மட்டும் இங்கே விடுபடுது.
ஆ
அது பார்க்கவா வேண்டாமான்னு முடிவு பண்ணோம்.
நம்ம இது இந்த அடையாளம் பண்ணால எது பெஸ்ட்டோ அதுக்கு நேராக அந்த வடமேற்கு திசையில் பேரலாம் அப்படியே பார்த்துட்டு போகணும்.
ம் பார்க்கணும். ஓ ஆகுதா
அது கண்டினியூ ஆகுதா அது கண்டினியூ ஆகுதா ஒரு நிலத்தடி நீரோட்டமாக இருக்கா, இல்லைன்னா அது வந்து அதில் உள்ள தேக்கமா அப்படிங்கிறது ரெண்டு மூணு இடம் பார்த்தா தெரிஞ்சிடும்.
இருக்கா? ஆ இப்போ பார்க்கணும்.
இந்த ஏழாவது ஸ்கேன் முடிவில் முப்பது அது எத்தனை மீட்டரில் வச்சோம்?
முப்பத்தி அஞ்சு நாலரையா முப்பத்தி ஆ
முப்பத்தி அஞ்சே முக்கால்.
முப்பத்தி அஞ்சே முக்கால் அளவில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது தொடர்ச்சியாக வடக்க கண்டினியூ ஆகுதாங்கிறத இப்போ ஒரு எட்டாவது ஸ்கேன் பார்த்து அதை உறுதி பண்ண போகிறோம். அந்த அங்கே இது எட்டாவது ஸ்கேனு, நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழம். இதுக்கு பக்கத்துலேயே ஒரு இருபது மீட்ரு தெற்க ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது வந்து வடக்க தொடர்ந்து க கண்டினியூ ஆகுதான்னு உறுதி பண்ணுறதுக்காக, அது வந்து ஒரு தேக்கமாக இல்லை ஒரு நிலத்தடி ஆறு மாதிரி ஓடக்கூடிய வாய்ப்பு இருக்காங்கிறத உறுதி பண்ணுறதுக்காக இந்த எட்டாவது ஸ்கேன் பார்த்துட்ருக்கோம். அது வந்து ஒரு முந்நூற்றம்பது அடிக்கு ஆழத்துக்குள்ளே ஒரு ஒரு நீர் தேக்கம் இருக்குது, நிலத்தடி நீர் தேக்கம். அது தொடர்ச்சியாக வந்துட்டுன்னா அது போர்வெலுக்கு ரொம்ப சூப்பரான ஈல்டாக இருக்கும். இது ஒன்பதாவது ஸ்கேனு. மேற்கிருந்து கிழக்கு நோக்கி நாற்பத்தஞ்சு மீட்ரு, முந்நூறு மீட்ரு ஆழம். இந்த ஸ்கேன் ஏன் நடக்குன்னா, இதுக்கு நேராக தெற்க நாலாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். மேலே இங்கேயுமா ரெண்டு ஊற்று ரெண்டு பிரேக் ஆகுது. அதை வந்து உறுதி பண்ணுறதுக்காக, அது நிலத்தடி ஒரு நீர் ஓட்டமாக இருக்கா அல்லது அது வந்து ஜஸ்ட் அதில் ஒரு தேக்கமாக அப்படிங்கிறது இப்போ தெரிஞ்சிடும். இது பத்தாவது ஸ்கேன். அதாவது நாலாவது ஸ்கேனுக்கும் ஒரு த ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதை வெரிஃபை பண்ணுறதுக்காக ஒன்பதாவது ஸ்கேன் பார்த்தோம். அதில் ஒரு நீரோட்டம் இருக்குது, அதை உறுதி பண்ணியாச்சு. ஸோ நாலாவது ஸ்கேன் அடையாளமும் ஒன்பதாவது ஸ்கேன் அடையாளமும் ஒரே சரம். வடக்கு முப்பது டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் அந்த ச நீரோட்டம் போய்கிட்டு இருக்கு. இன்னும் கொஞ்சம் வடக்கு தள்ளி இந்த பத்தாவது ஸ்கேன் பண்ணுறோம். இதுலேயும் அந்த சரம் கண்டினியூ ஆச்சுன்னா சூப்பர். இந்த இடத்த தைரியமாக அவங்க போர்வெல் போடலாம். இதைத்தான் நான் ஃபஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணுவேன், பரிந்துரை செய்வேன்.
ஸோ இந்த ஏரியாவில் வடமேற்கு தென்கிழக்குங்கிற நீரோட்டம் க உறுதி பண்ணியாச்சு. நாலாவது ஸ்கேனில் உள்ள அடையாளமும் ஒன்பதாவது ஸ்கேனில் உள்ள அடையாளமும் ஒரே சரம். இந்த பத்தாவது ஸ்கேன்லேயும் அது கிராஸ் ஆச்சுன்னா ரொம்ப சூப்பர். நிலத்தடி ஆறு, நிலத்தடி நீரோட்டம். இதே சரத்தில் அங்கே தென்கிழக்கு திசையில் ஒரு தோட்டத்தில் போர் ஓடிக்கிட்டு இருக்குன்னு அவர் சொல்கிறாரு. அவருங்க கிட்டாரா. இது பதினோராவது ஸ்கேன். வடமேற்கு மூலைக்கு வந்தாச்சு. வடமேற்கு மூலையிலிருந்து நாற்பத்தஞ்சு மீட்டர் லென்த்து, முந்நூறு மீட்டர் ஆழம். இங்கே பத்தாவது ஸ்கேனில் ரொம்ப சுமார் தான். அதனுடைய தொடர்ச்சி, அதாவது நாலாவது ஸ்கேனு ஒன்பதாவது ஸ்கேனோட அடுத்து பத்தாவது ஸ்கேனு பேரலாக வச்சு பார்த்ததில் நாலு ஒன்பது நல்லா மேட்ச் ஆச்சு. அதே பத்தாவது ஸ்கேன் வரும்போது ரொம்ப சுமாரான ஊற்றாயிட்டு அதே சரம் கண்டினியூ ஆகுது, பட்டு சுமாரான ஊற்று. இது வேறு சரம் வடமேற்கு மூலையில். இது பன்னிரெண்டாவது ஸ்கேன். இந்த ஸ்கேனில் ஒரு இடத்துல தண்ணி இருக்க மாதிரி அடையாளம் வச்சுருக்கோம். அது முந்நூறு மீட்ரு ஆழம் பா ஸ்கேன் பண்ணும்போது ஒரு நூற்றி இருபது மீட்டருக்குள்ளே தண்ணி இருக்கிற மாதிரி காட்டுது. அதை வெரிஃபை பண்ணுறதுக்காக, இது மேல் ஊற்றா ஆழத்தில் போய் வருமாங்கிறத உறுதி பண்ணுறதுக்காக நூற்றி ஐம்பது மீட்ரு மட்டும் ஆழத்துக்கு இப்போ ஸ்கேன் பண்ணிகிட்ருக்கேன். இது என்னுடைய ஓன் என்னுடைய ஓன் விருப்பத்துக்காக மட்டும் பார்த்து பார்த்துட்ருக்கேன். அவர் பதினோரு ஸ்கேனோட போதும் அப்படின்ட்டார். இன்னொரு ஸ்கே ஸ்கேனும் நான் என்னுடைய விருப்பத்துக்காக பார்ப்பேன்.
முதல் ஸ்கேன் போர்வெல் பாயிண்ட்டு எதுவும் இல்லை. ரெண்டாவது ஸ்கேனில் சிறிதளவு ஈரம் கம்ப்ரஸர் ஓடும். மூணாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் இல்லை. நாலாவது இது நாலாவது ஸ்கேனு மேலேயும் கீழேயுமா ரெண்டு பிரேக் வருது. ஒரு முப்பது எல்பி வரைக்கும் வரும்.
அஞ்சாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை, ஆறாவது ஸ்கேன் அடையாளம் இல்லை.
இது ஏழாவது ஸ்கேனு. இதில் வந்து ஒரு முந்நூற்றம்பது அடிக்குள்ளே ஒரு பிரேக்கு காணுது. எட்டாவது ஸ்கேனு ஒன்றும் அடையாளம் இல்லை. ஒம்பதாவது ஸ்கேனில் இதில் வந்து ஆழமாக ஒரு ஸ்கே இது வெடிப்பு இருக்குது. பத்தாவது ஸ்கேனில் பெரிய அளவில் அடையாளம் இல்லை. பதினொன்றாவது ஸ்கேன்லேயும் அடையாளம் இல்லை.
இந்த பட்சம் one H one H P sub motor அல்லது கம்ப்ரஸர் மோட்ரு ஓடுறதுக்கு உண்டான வாய்ப்புள்ள இடம். மிக மிக கடினமான பாறை பகுதி. பாறைக்கு கீழே சில வெடிப்புகள் காணப்படுது.